ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாதாரண பக்தி. எல்லாருக்குமே ஆவரேஜாக ஒரு பக்தி இருக்கும். போவோம், சாமி கும்பிடுவோம், வந்துடுவோம், அடுத்தது நம்ம வேலையை பார்ப்போம். அப்படி தான் அப்படி போயிட்டே இருக்குது. ஒரு அப்பா அம்மா ஒரு மகள் இருக்காங்க. ஒரு அந்த மகளும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துகிட்ருக்கா. கொஞ்ச நாள் திடீர்னு பார்த்தா வயிறு வலி வயிறு வலின்னு ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறா. வயிறும் பார்த்தா இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக வயிறு வீங்க ஆரம்பிக்குது. சாப்பிட்றது எது சாப்பிட்டாலும் உடனே உடனே ஓடி போய் வாமிட் பண்ணுறா. இவங்களுக்கு ஒரே பயமாயிடுச்சு, என்னன்னு தெரியலையே, குழந்தைக்கு இருக்க இருக்க வயிறு பெருசாகிட்டே இருக்குது, வாந்தி எடுக்கிறாளே சாப்பிட்ட உடனே. இவன் டாக்டர் கிட்ட தான் கேட்கணும், என்னன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. அங்கே டாக்டர் கிட்ட போனோடனே அவங்களுக்கு செரிமான கோளாறு ஏதோ இருக்குது, ஆனால் என்னன்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியலை, அதனால் நம்ம எடுத்துகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் இது குறையும் அப்படின்னு சொல்லிடுறாரு டாக்டர். அதுக்காக ஒரு மாதம் ஃபுல்லாக வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களால சக்ஸஸாக இல்லை. அந்த குழந்தைக்கு இது இருக்க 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 வலி அதிகரிச்சு இருக்கு. அப்போ ஒரு நாள் அவங்க அம்மாவை பார்த்து அந்த குழந்தை கேட்குது, அம்மா என்னால் இதுக்கு மேலே வலி தாங்க முடியாது, இது என்னை வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுங்க, இல்லாட்டி என்னை சாமிக்கிட்டே அனுப்பிச்சிடுங்க, அங்கே போயிடுறேன் நான் அப்படின்ன உடனே இவங்க அம்மாவால் அதை கேட்டு தாங்கவே முடியல, அழுகழுகையே அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்ன கடவுளை இப்படி சோதிக்கிற, உன்னை நான் கும்பிட்டுட்டு தானே இருக்கிறேன், ஆனால் என்னையே அப்படி கைவிட்டுடுற நீ, உனக்காக நான் என்ன பண்ணாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாமியை நொந்துக்கிறாங்க. நொந்துக்கிட்டு இதுக்கப்புறம் நான் உன்னை கும்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சிறுமி சொல்லுது, பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளை போல நல்லுறவாய் கூடி வாழுதே, ஈயெறும்பும் உன் படைப்பில் இனிமை காணுதே, ஈயெறும்பும் உன் படைப்பில் இனிமை காணுதே, இதை அறியாயோ முருகா உன் கருணை இல்லையோ முருகா முருகம் இப்படின்னு சொல்லி அந்த பாப்பா அழுதுகிட்டு பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க அம்மா வந்து வேண்டாம் வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதும் அவங்களுடைய உறவுகள் எல்லாம் வந்து அவங்களுடைய சொந்தக்காரவங்க எல்லார் கூடவும் விளையாடுறது, ஒரு மரத்து மேலே ஏறி ஒரு கிளை மேலே ஏறி குதித்து விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கிளை தவறி கீழே உடஞ்சி விழுந்துருது. அந்த பாப்பா உட்காந்துட்டு இருந்த கிளை வந்து கீழே விழுந்துருது. விழும்போது அங்கே ஒரு பெரிய பள்ளம் இருக்குது, அதை யாருமே பார்க்கல. அந்த பள்ளத்துக்குள்ளே போய் அந்த பாப்பா விழுந்துடுறா. விழுந்த உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்க, ஒன்றுமே முடியல. அந்த பள்ளத்துக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக கரடு முரடாக இருக்குது, எப்படி தூக்குறதுன்னு தெரியாமல் கத்துறாங்க கதறாங்க. அப்புறம் அந்த அம்மா வந்து சாமியே கும்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் திட்டிகிட்டு இருந்தது சாமியே, கடவுளே இப்போ நீ தான் என்னை காப்பாற்றணும், நான் உன் நீ மட்டும்தான் இப்போ எனக்கு துணையாக இருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த மரத்தை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அப்புறம் ஒரு வழியாக அந்த குழந்தைய அந்த பள்ளத்துலேருந்து எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அந்த குழந்தைக்கு ஒரு கிழிஞ்ச ஒரே ஒரு அடி கூட இல்லை. அந்த குழந்தையோட வயிறு வீக்கமும் குறைஞ்சி போயிடுச்சு, எதுவுமே இல்லாமல் நார்மலாக அந்த குழந்தை வந்தா. அப்போ தான் யோசிக்கிறாங்க, கடவுளை நம்ம நம்பினா கண்டிப்பாக எல்லாமே நடக்கும் அப்படின்றத அவங்க உணர்ந்ததுக்கப்புறம் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு சாதாரண பக்தி எப்போதும் போல் அவங்க அவங்க வாழ்க்கையை தொடர்றாங்க. நன்றி.